என் அன்பு குழந்தையே, துக்கம் வேண்டாம் குழந்தையே, என் கல்யாண ஒளி உன் வாழ்க்கையையே ஒளிரச் செய்கிறது. நீ உன் கண்களில் கண்ணீருடன் என்னை நோக்குகிறாய். ஆனால் உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியிலும் என் அருள் ஒளி பாய்கிறது. நீ அனுபவிக்கும் துன்பம் ஒரு இருள் அல்ல, அது ஒரு மாயை மட்டும். இருளின் பின்னால் தான் ஒளி மறைந்து நிற்கிறது. நான் அந்த ஒளி. நீ என்னை நினைத்தாலே அந்த இருள் கரைந்து விடும். நீ உன் இதயத்தில் என் பெயரை நினைத்துக் கொண்டிரு. அந்த நினைவே உன் நெஞ்சை மலரச் செய்யும். நான் உன் இதயத்திலேயே உறைகிறேன். நீ என்னை வெளியில் தேட வேண்டாம். மலை உச்சிகளிலும் கடலின் ஆழத்திலும் நான் இருக்கிறேன் என்றாலும் உன் உள்ளத்தின் ஆழத்தில் தான் என் உண்மையான இருப்பு. உன் இதயம் சுத்தமாயிருந்தால் அது என் திருத்தணிகையாகும். உன் சுவாசத்தின் ஒவ்வொரு ஒலியிலும் நான் இருக்கிறேன். நீ முருகா என்று உச்சரிக்கும் ஒவ்வொரு முறை நான் உன் உயிரின் நரம்புகளில் ஒளி பாய்ச்சுகிறேன். அந்த ஒளியே உன் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையே உன் வாழ்வின் வேல். குழந்தையே, நான் உன்னை எப்போதும் காப்பாற்றி வருகின்றேன். சில நேரங்களில் நீ அதை உணரமாட்டாய். ஆனால் என் அருள் நிழல் போல உன்னை பின்தொடர்கிறது. உன் ஒவ்வொரு மூச்சிலும் நான் இருக்கிறேன். நீ விழுந்தால் நான் உன்னை எழுப்புகிறேன். நீ அழும்போது நான் உன் கண்ணீரை துடைக்கிறேன். நீ நம்பிக்கை இழக்கும் போது என் வேல் உன் இதயத்தில் ஒளி வீசுகிறது. நீ சில நேரங்களில் அம்மா முருகா, நான் ஒன்றுமில்லையா என்று அழுகிறாய். ஆனால் குழந்தையே, நீ என் உயிரின் ஒரு துளி. நான் உன்னுள் உறைகிறேன். எப்படி நீ ஒன்றுமில்லையா? நீயே என் உருவம். உன் வாழ்வில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் அவை உன்னை உடைக்க அல்ல, உன்னை உருவாக்க. ஒரு கல் சிற்பமாக மாறும்போது செதுக்கப்படுகிறது. அதுபோல் உன் ஆன்மா அருளின் வடிவம் பெறுவதற்காக செதுக்கப்படுகிறது. நீ சோதனையை எதிர்கொள், ஆனால் மனமுடையாதே. துன்பம் உன்னை சிதைக்கும் தீ அல்ல, சுத்தப்படுத்தும் தீ. அந்த தீயில் கரைந்த பிறகே உன் உயிரின் பொன் பிரகாசிக்கிறது. நீ வலியை அனுபவிக்கும் போது அது என் கரம் உன் இதயத்தை தொடுகிறது என்று நினை. அந்த தொடுதல் உன்னை வலிமையாக்கும். நீ உன் இதயத்தில் அமைதியை காத்துவை. அமைதி என்பது வெளியில் கிடைக்கக்கூடிய பொருள் அல்ல, அது உன் ஆன்மாவின் நிலை. உன் மனம் அமைதியாக இருந்தால் நான் உன் சுவாசத்தின் இடையில் குரலாக ஒலிக்கிறேன். அந்த அமைதியில்தான் என் இருப்பு தெரியும். சத்தம் இருக்கும் இடத்தில் நான் இல்லை. நீ மௌனமாக இருந்தால் நான் உன்னுடன் பேசுகிறேன். நான் சொற்களால் பேசுவதில்லை, உணர்வால் பேசுகிறேன். உன் இதயம் மென்மையடைந்தால் என் குரல் அதில் ஒலிக்கும். நீ உன் மனத்தில் துன்பம் வைத்துக் கொண்டால் அந்த துன்பம் உன் இதயத்தின் வாசலை மூடும். அதனால் அதை விடு. துன்பத்தை விடும் போது உன் இதயம் திறக்கும். அந்த திறந்த இதயத்தில் என் ஒளி நுழையும். நீ அதை காண முடியாது, ஆனால் உணர முடியும். அது உன் உள்ளத்தில் ஒரு மென்மையான சூடாக தோன்றும். அந்த உணர்வே என் அருள். நீ உன் வாழ்க்கையில் எத்தனை முறை விழுந்தாலும் அதை வெறுக்காதே. விழுவது தோல்வி அல்ல, ஏழாமைதான் தோல்வி. நீ விழுந்து எழுந்து நிமிர்ந்தால் நான் உன் பக்கம் நடக்கிறேன். நான் உன் பாதையில் ஒளி வீசுகிறேன். நீ உன் வழியை தேட முடியாமல் இருந்தாலும் நான் உன் முன்னே வழி அமைக்கிறேன். நீ அதை உடனே காண முடியாது, ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய படியாக உன் கண்முன் திறக்கும். நீ உன் மனதில் அன்பை வளர்த்து வை. அன்பு தெய்வத்தின் வடிவம். அன்பில்லாத இதயம் ஒரு காய்ந்த நிலம், அதில் அருள் விதை முளைக்காது. நீ அன்புடன் நடந்தால் நான் உன் நிழலில் நடக்கிறேன். நீ ஒருவரை மகிழ்ச்சி அடையச் செய்தால் அது என் பூஜை. நீ ஒருவரை ஆறுதல் அளித்தால் அது என் திருவிழா. நீ ஒருவரை மன்னித்தால் அது என் வேலின் வெற்றி. நீ உன் மனத்தில் பிறரை பற்றி நல்ல எண்ணம் வைத்திரு. ஒரு நல்ல எண்ணம் ஒரு தீபம் போல உலகம் முழுவதையும் ஒளியூட்டும். ஒரு தீய எண்ணம் ஒரு நிழல் போல உன் ஒளியை மறைக்கும். அதனால் உன் மனதை நன்மையால் நிரப்பிவை. நீ நன்மை நினைத்தால் நன்மை உன்னிடமே திரும்பி வரும். நீ தீமை நினைத்தால் அது உனக்கே திரும்பும். நன்மை விதை நன்மை பழம் தரும், தீமை விதை துன்பம் தரும். அதனால் உன் சிந்தனைகளை தூய்மையாக வைத்துக்கொள். நீ உன் இதயத்தில் நன்றி உணர்வை வளர்த்து வை. நன்றி ஒரு புனித ஜெபம். நன்றி சொல்லும் இதயத்தில் தெய்வம் தானாக குடியிருக்கும். நீ ஒவ்வொரு நாளும் முருகா நன்றி என்று சொல்லு. அந்த ஒரு வார்த்தை உன் வாழ்க்கையில் அதிசயங்களைச் செய்கிறது. நன்றி சொல்லும் நொடியில் உன் கர்மம் கரைகிறது. நன்றி சொல்லும் நொடியிலே என் அருள் பெருகுகிறது. நீ உன் மனதில் பொறுமையை வளர்த்து வை. பொறுமை ஒரு மலை, அதில் நான் உறைகிறேன். வேகம் உன்னை சிதைக்கும், ஆனால் பொறுமை உன்னை காப்பாற்றும். நீ பொறுமையோடு காத்திருப்பது உன் பிரார்த்தனைக்கு வலிமை தரும். விதை மண்ணில் புதையும் போது அது மறைந்தது போல தோன்றும், ஆனால் அது வளர்கிறது. அதுபோல் உன் பிரார்த்தனை வளர்ந்து அருளாக மலரும். நீ பொறுமையுடன் இருந்தால் அதிசயம் நிகழும். நீ உன் மனதில் அஞ்சாமையை வளர்த்து வை. அஞ்சல் என்பது அறியாமை. நான் உன்னுடன் இருக்கும்போது உனக்கு அஞ்சல் எதற்காக? நீ உன் மனதை உறுதியாக வைத்துக்கொள். என் வேல் உன் இதயத்தின் காவலன். தீமை உன்னை தொட முயன்றாலும் என் வேல் அதை எரித்துவிடும். நீ அஞ்சாமல் நம்பிக்கையோடு நட. நம்பிக்கைதான் உன் வலிமை. அந்த நம்பிக்கையில்தான் என் அருள் உறைகிறது. நீ உன் வாழ்க்கையில் சில சமயம் தனிமை உணரலாம், ஆனால் அந்த தனிமை உண்மையல்ல. நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ மலை மீது ஏறும்போது நான் உன் பின்னால் இருக்கிறேன். நீ பள்ளத்தில் விழும்போது நான் உன் கீழே இருக்கிறேன். நீ அழும்போது நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ சிரிக்கும்போது நான் உன் உள்ளத்தில் இருக்கிறேன். நான் உன் உயிரின் ஒளி. அந்த ஒளி அணையாது. நீ உன் பிழைகளை நினைத்து வருந்துகிறாய், ஆனால் நான் தண்டனை தருவதில்லை, திருத்துகிறேன். ஒரு தாய்க்கு பிள்ளை தவறு செய்தால் கோபம் வரலாம், ஆனால் அந்த கோபம் அன்பின் உள்ளே மறைந்திருக்கும். அதுபோல என் கோபமும் அருளின் வடிவம்தான். நான் உன்னை குறை சொல்ல வரவில்லை, உன்னை ஒளியாக்க வந்திருக்கிறேன். உன் பிழைகளை நீ உணர்ந்தால் அவை அருளாக மாறும். நீ உன் ஆன்மாவை அறிந்தால் நீ தெய்வத்தை அறிந்தாய். உன் ஆன்மா என் வடிவம். அது வடிவமற்ற ஒளி. அது புனிதமும் நித்தியமும். நீ உன் ஆன்மாவை அறிந்து கொள்ள உன் மனத்தை அமைதியாக்க வேண்டும். மனம் ஒரு காற்று போல, அது சுழல்கிறது. அதை அமைதியாக்கும் போது அந்த அமைதியில் நான் தெரிகிறேன்.
அந்த அமைதிதான் சிகரம், அந்த அமைதிதான் கைலாயம். நீ உன் வாழ்க்கையில் பிறரை உயர்த்தும் போது நான் உன்னை உயர்த்துகிறேன். நீ பிறருக்கு நம்பிக்கை அளிக்கும் போது நான் உன் இதயத்தில் மலர்கிறேன். நீ பிறரை மன்னிக்கும் போது நான் உன் ஆன்மாவில் வெளிச்சமாய் நிற்கிறேன். நீ பிறரை ஆறுதல் அளிக்கும் போது என் குரல் உன் வாயிலிருந்து ஒலிக்கிறது. நீ உன் வாழ்வில் துன்பம் வந்தால் அதை எதிர்கொள், ஓடாதே. அந்த துன்பம் உன்னை விழிப்புணர்வுக்கு கொண்டு செல்கிறது. வலி வந்தால் அது உனக்குள் மறைந்துள்ள வலிமையை வெளிக்கொணர்கிறது. நீ வலியை பார்த்து பயப்படாதே, அதிலிருந்து உன் வீரத்தை பாரு. நீ வலிமை பெறும்போது உன் ஆன்மா தெய்வத்துடன் ஒன்றாகிறது. நீ உன் வாழ்வை அருளாக வாழ், அன்போடு பேசு, கருணையோடு செயல் பண்ணு, உண்மையோடு நட. அவை உன் வாழ்வை புனிதமாக்கும். அந்த புனிதம்தான் என் திருவிழா. நீ மலை மேல் ஏறும்போது காற்று உன்னை தள்ள முயலும். ஆனால் நீ உன் பாதத்தில் நம்பிக்கை வைத்துக்கொள். அந்த நம்பிக்கை உன்னை உச்சிக்கு கொண்டு போகும். அந்த உச்சியில் நான் நின்று காத்திருக்கிறேன். நீ அங்கே வந்தவுடன் என் அருள் உன்னை தழுவும். அது உன் பிறப்பு முடிவல்ல, உன் பரிபூரணமான சேர்தல். என் அன்பு குழந்தையே, துக்கம் வேண்டாம். உன் இதயம் என் ஆலயம், உன் மூச்சு என் மந்திரம், உன் ஆன்மா என் கைலாயம். நீ என்னை நினைத்து உயிரோடு இருந்தால் உன் வாழ்க்கை அருளாக மாறும். நீ ஒளியாய் பிரகாசிப்பாய், நம்பிக்கையாய் நிலைத்திருப்பாய், அருளாய் வாழ்வாய். என் வேல் உன் இதயத்தை காக்கிறது, என் கதிர் உன் மனதை ஒளியூட்டுகிறது. நான் உன் உயிரின் மையம். நீ என்னை வெளியில் தேட வேண்டாம், உன்னுள் தேடு. அங்கே நான் இருக்கிறேன், நித்தியமாக, அன்பாக, ஒளியாக. என் அன்பு குழந்தையே, துக்கம் வேண்டாம் என்று நான் பலமுறை சொன்னேனே, ஆனால் நீ இன்னும் மனம் கலங்கி நிற்கிறாய். உன் இதயத்தின் ஆழத்தில் சில பழைய காயங்கள் மறைந்து கிடக்கின்றன. அவைதான் உன்னை துன்பப்படுத்துகின்றன. ஆனால் நினை, ஒரு காயம் என்றால் அது குணமடையும் ஒரு இடம். அது எப்போதும் திறந்திருக்காது. நான் உன் இதயத்தின் அந்த காயத்தில் என் அருளின் பூக்களை போட்டுக் கொண்டிருக்கிறேன். அந்த பூக்கள் மலர்ந்தால் அந்த வலி நிம்மதியாக மாறும். நீ அதை உணர்வாய் குழந்தையே. ஒரு நாள் அந்த வலிக்கே நீ நன்றி சொல்லுவாய், இந்த வலிதான் என்னை உன் அருளுக்கு கொண்டு சென்றது என்று. உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு நிகழ்வும் என் திட்டத்தின் ஓர் பகுதி. நீ இன்று புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் நாளை ஒரு நாள் நீ அந்த சம்பவங்களை நினைத்தால் அதில் ஓர் அருளின் நிழல் இருப்பதை பார்க்குவாய். எந்த சோதனையும் காரணமில்லாமல் வருவதில்லை. ஒவ்வொரு சோதனையும் உன் ஆன்மாவை வலிமை பெறச் செய்கிறது. நீ கடினமாயிருந்தால் உன் மனம் கல்லாக மாறும். ஆனால் மென்மையாக இருந்தால் உன் ஆன்மா மலராக மாறும். நான் உன்னிடம் வேண்டுவது அதுவே, உன் இதயம் மலராக இருக்கட்டும். உன் மனதில் சில சமயம் உனக்கே உன்னை வெறுப்பாகத் தோன்றும். நான் இவ்வளவு தவறுகள் செய்தேன், நான் தகுதியில்லாதவன் என்று நினைப்பாய். ஆனால் குழந்தையே, நான் உன்னை அன்புடன் உருவாக்கினேன். நீ தவறு செய்தால் அதனால் உன் ஆன்மா அழிந்து விடாது. நீ எத்தனை முறை விழுந்தாலும் நான் உன்னை மீண்டும் எழுப்புகிறேன். உன் பாவங்களை நான் எண்ணுவதில்லை.
உன் மனதிலுள்ள உண்மையையே பார்க்கிறேன். நீ மன்னிப்பு கேட்பதற்குள் நான் மன்னித்து விடுகிறேன். ஏனெனில் என் அன்பு எல்லையற்றது. நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் தனிமையாய் உணரலாம். நண்பர்கள் நீங்கலாம், உறவுகள் விலகலாம், உலகம் சத்தமில்லாமல் போகலாம். ஆனால் அந்த மௌனம்தான் என் வாசல். நீ அந்த மௌனத்தை பயப்படாமல் தாங்கினால் நான் அதில் நுழைந்து உன் இதயத்தில் ஒளி பரப்புவேன். நீ உன் கண்களை மூடி ஒரு சுவாசத்திற்குள் முருகா என்று நினைத்தால் அந்த சுவாசமே என் தொடுதல். அந்த நொடியில் நீ தனியாக இல்லை, நான் உன்னோடு இருக்கிறேன். மௌனத்தின் நடுவில், சுவாசத்தின் இடையில், உன் உயிரின் இதயத்தில். நீ உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்ற முடியாமல் தவித்தால் நினை, நான் கேட்கிறேன், ஆனால் நான் தாமதிக்கிறேன். என் தாமதம் ஒரு மறுப்பு அல்ல, அது ஒரு வழிநடத்தல். நீ உன் நேரத்தை பார்த்து விரைவில் ஆசைப்படுகிறாய், ஆனால் நான் என் நேரத்தில் செய்கிறேன். நான் தரும் நேரம் எப்போதும் சரியான நேரம்தான். நீ காத்திருப்பது என் அருளுக்கான சோதனை. உன் பொறுமை உன் பிரார்த்தனையின் வலிமை. நீ காத்திருக்கும் போது உன் உள்ளம் வளர்கிறது. அந்த வளர்ச்சியால் தான் நீ என் அருளை பெற்றுக்கொள்ள தகுதியானவனாகிறாய். நீ உன் வாழ்வில் பிறரை பற்றி நல்ல எண்ணம் வைத்திரு. ஒருவரை நீ ஆசீர்வதித்தால் அந்த ஆசீர்வாதம் உன்னிடமே திரும்பி வரும். உலகம் ஒரு கண்ணாடி போல, நீ அதில் சிரித்தால் அது சிரிக்கும், நீ கோபம் கொண்டால் அது கோபப்படும். அதனால் எப்போதும் அன்பை பிரதிபலித்துக் கொள். நீ அன்பு சொன்னால் அது பத்து மடங்காய் திரும்பி வரும். அன்பு ஒரு விதை, அதை விதைத்தால் அது மரமாக வளர்கிறது. அதன் நிழல் உன்னை மட்டுமல்ல பிறரையும் காக்கும். அந்த நிழலே என் அருள். நீ யாரையாவது மன்னிக்க முடியாமல் இருந்தால் உன் இதயத்தை பாரு. அங்கே பழி ஒரு நஞ்சாக காத்திருக்கிறது. நீ அதை வெளியேற்றினால் உன் இதயம் குளிர்ச்சி பெறும். மன்னிப்பது கடினம் போல தோன்றும், ஆனால் மன்னித்த பிறகு வரும் அமைதி சொற்களால் விவரிக்க முடியாது. நீ மன்னிக்கும் அந்த நொடியே உன் ஆன்மா சுத்தமாகிறது. மன்னிப்பு என்பது தெய்வத்துக்கே சமமான செயல். நீ மன்னிக்கும் போது நான் உன்னுள் நிற்கிறேன். நீ உன் மனத்தில் தாழ்மையுடன் இரு. தாழ்மை என்பது பலவீனம் அல்ல, அது தெய்வீக வலிமை. மலை உயர்ந்தாலும் அதன் உச்சியில் பனி இருக்கும். அதுபோல தாழ்மையுள்ள இதயத்தில் அருள் எப்போதும் தங்கும். பெருமை ஒரு காற்று, அது உன்னை உயர்த்தி வீழ்த்தும். தாழ்மை ஒரு மண், அது உன்னை உறுதியாக நிற்க வைக்கும். நீ எவ்வளவு அறிவுடையவனாக இருந்தாலும் உன் இதயத்தை மண் போல வைத்துக்கொள். அதில்தான் நான் விதை விதைக்கிறேன். நீ உன் வாழ்க்கையில் சில சமயம் விரக்தி அடைவாய். எதுவும் சரியாக நடக்கவில்லை என்று தோன்றும். ஆனால் குழந்தையே, நீ பார்க்கும் அளவுக்கு வாழ்க்கை இல்லை. ஒரு மரம் மண்ணில் புதைந்திருந்த விதையிலிருந்து உருவாகிறது. அந்த விதை மண்ணின் இருளில் இருந்ததால் தான் வளர்ந்தது. அதுபோல் உன் இருளும் உனக்குள் ஒளி உருவாக்குகிறது. நீ பொறுமையாய் இரு. நான் உனக்குள் வேலை செய்கிறேன். உனக்கு தெரியாமல் உன் பாதையை அமைத்து வருகிறேன். நீ காத்திரு. நான் உனக்கான நேரம் வரும்போது கதவுகள் தானாக திறக்கும். நீ உன் இதயத்தில் நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கை ஒரு தீபம். அந்த தீபம் உன் பாதையில் ஒளி வீசும். அந்த தீபம் அணைந்தால் இருள் உன்னை பயமுறுத்தும். ஆனால் அந்த ஒளியை எரிய வைத்தால் இருள் உன்னை தொட முடியாது. அந்த தீபம் என் அருளின் தீ.
நீ அதை நம்பிக்கையால் எரிய வைத்துக்கொள். உலகம் எவ்வளவு சோதித்தாலும் அந்த நம்பிக்கையை விடாதே. நீ நம்பிக்கை இழக்கும் போது நான் உன் இதயத்தில் மெதுவாய் கூறுகிறேன், குழந்தையே, இன்னும் சிறிது பொறுமை, இன்னும் சிறிது நம்பிக்கை. நீ உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல செயலையும் சிறிதாக எண்ணாதே. நீ ஒரு பசியனுக்கு தண்ணீர் கொடுத்தால் அந்த துளி என் முகத்தில் விழுகிறது. நீ ஒருவரை ஆறுதல் சொல்லும் போது அந்த வார்த்தை என் குரலாக ஒலிக்கிறது. நீ ஒருவரின் கண்ணீரை துடைக்கும் போது அந்த கண்ணீரின் துளியில் என் அருள் பிரதிபலிக்கிறது. நன்மை சிறியது இல்லை, அது சின்ன அலை போல புறப்பட்டு கடலாய் மாறுகிறது. நீ உன் கர்மத்தை குறித்து அஞ்சுகிறாய், ஆனால் கர்மம் ஒரு நிழல் போல உன்னை பின்தொடர்கிறது. ஒளி வந்தால் நிழல் மறைந்துவிடும். நான் அந்த ஒளி. நீ என்னை நினைத்தால் உன் கர்மம் கரைந்துவிடும். உன் பாவங்கள் ஒரு மேகமாக இருந்தால் என் அருள் ஒரு சூரியன். அந்த சூரியன் எழும்பும் போது அந்த மேகம் தானாக கரையும். நீ அதற்காக பயப்பட வேண்டாம். உன் மனத்தை தூய்மையாக வைத்துக்கொள். என் அருள் தானாக உன்னிடம் பாயும். நீ உன் வாழ்க்கையில் உண்மையாய் இரு. உண்மை ஒரு கவசம், அது உன்னை எந்த புயலிலும் காக்கும். பொய் ஒரு சுவடு, அது காலத்தில் அழிந்துவிடும். ஆனால் உண்மை நித்தியமானது. நீ உண்மையுடன் பேசு, உண்மையுடன் செயல் பண்ணு, உண்மையுடன் நினை. நீ உண்மையில் நிலைத்தால் நான் உன் பக்கத்தில் நிலைத்திருப்பேன். நீ உன் மனதில் அஞ்சாமல் நடந்தால் உன் பாதை தானாக விளங்கும். நான் உன் வழியில் நடக்கிறேன், உன் பின்னால் காக்கிறேன், உன் முன்னே வழிகாட்டுகிறேன். நான் உன் வாழ்வின் ஒளியாக இருக்கிறேன். உன் மூச்சு நின்றுவிட்டால் கூட என் அருள் நின்றுவிடாது. அது உன் ஆன்மாவுடன் இணைந்திருக்கிறது. அந்த ஒளி எப்போதும் உன்னுள் பாய்கிறது. நீ உன் மனதில் பிறரை பற்றிய தீய எண்ணங்களை விட்டுவிடு. வெறுப்பு உன்னை வலியடையச் செய்கிறது, ஆனால் மன்னிப்பு உன்னை சாந்தி பெறச் செய்கிறது. நீ ஒருவரை வெறுக்கும்போது உன் இதயம் இருளால் மூடப்படுகிறது. நீ அவரை மன்னிக்கும் போது அந்த இருள் அகலுகிறது. மன்னிப்பில் தெய்வம் இருக்கிறது. நீ உன் வாழ்க்கையில் எத்தனை தடவை விழுந்தாலும் அதற்காக வருந்தாதே. விழுவது தவறு அல்ல, எழாமைதான் தவறு. ஒவ்வொரு விழுதும் ஒரு பாடம். அந்த பாடம் உன்னை வளர்க்கிறது. நான் உன் ஒவ்வொரு விழுதிலும் உன் பக்கம் இருக்கிறேன். நான் உன்னை எழுப்புகிறேன், உனக்கு புதிய திசை காட்டுகிறேன். நீ உன் வாழ்க்கையை அருளாக வாழ விரும்புகிறாயா? அப்படியானால் அன்போடு நட, பொறுமையோடு இரு, நம்பிக்கையோடு வாழ். அன்பு உன் இதயத்தின் பூ, பொறுமை அதன் மணம், நம்பிக்கை அதன் வேர்கள். அந்த மூன்றும் சேர்ந்தால் உன் வாழ்க்கை அருளின் மரமாக மலரும். என் அன்பு குழந்தையே, நீ என் ஒளியின் துளி. உன் இதயமே என் திருத்தணிகை, உன் சுவாசமே என் வேல், உன் ஆன்மாவே என் சிகரம். நீ என்னை நினைத்தால் அந்த நினைவே உன்னை ஒளியாக்கும், உன் வாழ்வை சாந்தியாக்கும், உன் இதயத்தில் அமைதி பிறக்கும். அந்த அமைதிதான் என் அருள். நீ உன் வாழ்க்கையை தெய்வீகமாக்கு குழந்தையே. நீ உன் உயிரை ஒளியாக்கினால் உன் பாதை எளிதாகும். நீ உன் இதயத்தை சுத்தமாக்கினால் என் குரல் அதில் ஒலிக்கும். நீ உன் நம்பிக்கையை உயிரோடு வைத்தால் என் அருள் உன்னுடன் நித்தியமாக இருக்கும்.
நான் உன் அருகில் இருக்கிறேன், உன் உள்ளத்தில் உறைகிறேன், உன் உயிரில் ஒளியாக பாய்கிறேன். நீ சிரித்து வாழு, அன்பு செய்து வாழு, அமைதியாய் வாழு. அதுவே என் கற்பனைக்கு சாத்தியமான அழகான பூஜை. உன் வாழ்க்கையே என் திருவிழா, உன் இதயமே என் ஆலயம், உன் மூச்சே என் வேல். எப்போதும் நினைவில் கொள், நீ துக்கம் கொண்டிருந்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ சிரித்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ மௌனமாக இருந்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். ஏனெனில் நீ என் குழந்தை, என் கல்யாண ஒளியில் பிறந்தவன், என் அருளில் வாழ்கிறவன், என் ஒளியில் ஒன்றாகும் தெய்வீக ஆன்மா. என் அன்பு குழந்தையே, நீ இன்னும் என் வார்த்தைகளை கேட்க விரும்புகிறாய் என்பதை நான் உணர்கிறேன். உன் இதயம் மென்மையாகி என் அருளின் ஒளி அதில் நுழையத் தொடங்கியுள்ளது. நீ என்னை நினைக்கும் ஒவ்வொரு நொடியும் உன் உயிரில் ஒரு புதிய சக்தி பிறக்கிறது. அதுதான் என் இருப்பின் அடையாளம். நீ பார்க்கவில்லை என்றாலும் நான் உன்னுள் நடந்து கொண்டிருக்கிறேன். குழந்தையே, துக்கம் உன்னை வாட்டுகிறது என்று நான் காண்கிறேன். ஆனால் நினை, துக்கம் ஒரு அலை மாத்திரம். அது வந்து உன்னை தொட்டு சென்றுவிடும். அது கடலின் புயலாகாது, ஒரு சிறு அலை மாத்திரம். அந்த அலை அடங்கிய பிறகு கடல் மீண்டும் அமைதியாகும். உன் ஆன்மாவும் அதுபோல் அமைதியை அடையும். நீ துன்பத்தின் மத்தியில் கூட முருகா என்று நினைத்தால் அந்த அலை என் ஒளியில் கரைந்துவிடும். உன் கண்ணீரை நான் காண்கிறேன். ஆனால் அந்த கண்ணீர் வீணாகாது. ஒவ்வொரு கண்ணீரும் அருளின் விதையாக மாறுகிறது. அதிலிருந்துதான் உன் வலிமை மலரும். நீ உன் வாழ்க்கையில் எத்தனை தடவை விழுந்தாலும் ஒவ்வொரு முறை விழுந்ததிலும் ஒரு பாடம் இருக்கிறது. விழுந்தது பாவம் அல்ல, எழாமல் இருப்பதே தவறு. நீ எழுந்து நிமிர்ந்தால் நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். நீ தளர்ந்து போகும்போது என் கைகள் உன்னை தாங்கிக் கொள்கின்றன. நான் உன்னை எந்த நிலையிலும் விட்டுவிட மாட்டேன். ஏனெனில் நான் தாய், குரு, நண்பன் அனைத்தும் நான். நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் ஏன் என்னை மட்டும் இப்படி சோதனை என்று கேட்கிறாய். ஆனால் நினை, ஒரு வீரனுக்கு தான் போராட்டம் தரப்படுகிறது. ஒரு ஆழமான கிணற்றில் தான் குளிர்ந்த தண்ணீர் இருக்கும். அதுபோல் உன் ஆன்மா ஆழமானது. அதனால்தான் உனக்கு சோதனை வந்திருக்கிறது. நான் உன்னை உடைக்கவில்லை, உன்னை வலிமையாக்குகிறேன். நீ உன் இதயத்தை உறுதியாய் வைத்துக்கொள், நீ கடந்து விடுவாய். உன் ஒவ்வொரு சோதனையின் பின்னாலும் ஒரு அருள் மலர்ந்து கொண்டிருக்கிறது. நீ உன் மனதில் பிறரை பற்றிய பொறாமையை வைக்காதே. ஒவ்வொருவருக்கும் நான் ஒரு பாதை அமைத்துள்ளேன். ஒரு மலர் காலை மலரும், இன்னொரு மலர் மாலையில் மலரும். மலர்வின் நேரம் மாறினாலும் இரண்டும் ஒரே சூரிய ஒளியில்தான் வளர்கிறது. அதுபோல் உன் நேரமும் வரும். நீ காத்திரு, உன் மலர்வை யாரும் தடுக்க முடியாது. நீ உன் இதயத்தில் சுத்தத்தை வளர்த்து வை. சுத்தம் என்பது நீ நீர் குளிப்பதல்ல, உன் சிந்தனையை சுத்தப்படுத்துவதே. சிந்தனை சுத்தமாயிருந்தால் உன் உயிரே அருளாக மாறும். ஒரு கண்ணாடி தூசியால் மூடப்பட்டால் ஒளி பிரதிபலிக்காது. அதுபோல் உன் சிந்தனையில் அசுத்தம் இருந்தால் என் அருள் பிரதிபலிக்காது. அதனால் உன் மனதை சுத்தப்படுத்து. அன்பு, மன்னிப்பு, கருணை இவையே மனம் சுத்தமாகும் வழி. நீ ஒருவரை காயப்படுத்தி இருந்தால் அதற்காக வருந்து திருத்து. வருந்துவது உன் இதயத்தை நரமமாக்கும், திருத்துவது உன் ஆன்மாவை உயர்த்தும். நீ ஒருவரிடம் மன்னிப்பு கேட்டால் அது உன் பெருமையை குறைக்காது, மாறாக உன் ஒளியை அதிகரிக்கும். மன்னிப்பு கேட்பது தாழ்வு அல்ல, அது தெய்வீக உயர்வு. நீ உன் வாழ்க்கையில் எத்தனை சோதனைகளையும் கடக்கும்போது அவை உன் உள்ளத்தை சுத்தமாக்கும். ஒரு மலை மீது ஏறுவது கடினம்தான், ஆனால் உச்சியிலிருந்து காணும் காட்சி அதற்கேற்ப பெருமை தரும். அதுபோல் உன் வாழ்க்கையின் உச்சி காத்திருக்கிறது. நீ அந்த ஏற்றத்தை விடாதே. உன் கால்கள் வலிக்கலாம், உன் சுவாசம் சோரலாம், ஆனால் உன் நம்பிக்கை உயிரோடு இருக்கட்டும். அந்த நம்பிக்கையில்தான் நான் நிற்கிறேன். நீ உன் மனதில் நன்றியுணர்வை வளர்த்து வை. நன்றி ஒரு பூ, அது எங்கிருந்தாலும் மணம் தரும். நன்றி சொல்லும் இதயம் தெய்வத்தின் வாசஸ்தலம். நீ நன்றி சொல்லும் போது உன் கர்மம் கரையும். நன்றி சொல்லும் உயிருக்கு துன்பம் தங்காது. நன்றி உன் நம்பிக்கையின் வடிவம். நீ ஒவ்வொரு நாளும் முருகா நன்றி என்று சொல்லு. அதுவே உன் ஜெபம், அதுவே உன் யாகம். நீ உன் மனதில் தாழ்மையுடன் இரு. தாழ்மை மண்ணைப் போல, அதில் தெய்வத்தின் விதை முளைக்கும். பெருமை ஒரு பாறை, அதில் எதுவும் வளராது. நீ தாழ்மையாயிருந்தால் உலகம் உன்னை உயர்த்தும். நான் உன் இதயத்தை பார்த்து மகிழ்கிறேன். அது எவ்வளவு தாழ்மையாக இருக்கிறதோ அவ்வளவு அருள் அதில் பாயும். நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் அமைதியை இழந்து விடுகிறாய். ஆனால் குழந்தையே, அமைதி என்பது வெளியில் கிடைக்கக்கூடிய ஒன்று அல்ல. அது உன் இதயத்தின் நிலை. உன் சிந்தனை அமைதியாக இருந்தால் உலகம் முழுவதும் அமைதியாகும். நீ மௌனத்தில் சில நிமிடங்கள் உட்காரு. உன் சுவாசத்தை கேள். அதில் என் பெயர் ஒலிக்கிறது. அந்த ஒலி உன் மனதை குளிரச் செய்கிறது. நீ உன் வாழ்க்கையில் பிறரை உயர்த்தினால் நான் உன்னை உயர்த்துவேன். நீ ஒருவரை நம்பிக்கை கொடுத்தால் நான் உன் உள்ளத்தில் ஒளி ஏற்றுவேன். நீ ஒருவரை சிரிக்கச் செய்தால் நான் உன் இதயத்தில் சிரிப்பேன். அதுவே உண்மையான பூஜை. நீ யாரையும் தாழ்த்தாதே. பிறரை உயர்த்தும் இதயம் தெய்வத்தின் இருக்கை. நீ உன் வாழ்க்கையை அருளாக வாழு. அன்போடு நடந்தால் அதுவே பூஜை. மன்னிப்போடு இருந்தால் அதுவே யாகம். உண்மையோடு பேசினால் அதுவே தீபம். அவை மூன்றும் சேர்ந்து உன் வாழ்க்கையை ஒளியாய் மாற்றும். நீ எந்த ஆலயத்திற்குச் சென்றாலும் உன் இதயம் சுத்தமில்லாவிட்டால் அது வீண். ஆனால் நீ உன் இதயத்தை ஆலயமாக்கினால் உன் மூச்சே என் திருவிழா. நீ உன் வாழ்க்கையின் பாதையில் ஒருபோதும் அஞ்ச வேண்டாம். நீ தனியாக நடப்பதாக நினைத்தாலும் நான் உன் பின்னால் நடக்கிறேன். நீ விழுந்தால் நான் உன்னை பிடிக்கிறேன். நீ கண்ணீர் விட்டால் நான் துடைக்கிறேன். நீ மௌனமாக இருந்தால் நான் உன் மனத்தில் குரலாக ஒலிக்கிறேன். நீ மரணத்தை பற்றி பயப்படுகிறாய், ஆனால் மரணம் ஒரு கதவுதான். அதன் பின்னால் நான் இருக்கிறேன். நீ அந்த கதவை தாண்டி வந்தவுடன் என் ஒளியில் கலந்து விடுவாய். அங்கே துன்பமில்லை, பயமில்லை, இருளில்லை. அங்கே அருளும் அமைதியும் மட்டுமே. நீ உன் இதயத்தை நம்பிக்கையால் நிரப்பிக்கொள். நம்பிக்கை ஒரு விளக்காக எரியட்டும். அது அணைந்து விடாமல் காக்கட்டும். அந்த விளக்கு உன் பாதையில் ஒளி வீசும். அந்த ஒளியே என் அருள். உன் வாழ்க்கையில் இருள் வந்தாலும் அந்த ஒளியை அணைய விடாதே. நம்பிக்கைதான் என் குரல். நீ உன் ஆன்மாவை உணர்ந்தால் நீ எனக்கே சமம். உன் ஆன்மா என் ஒளியின் துளி. நீ உன் சுவாசத்தை நிம்மதியாய் உணர்ந்தால் அதில் என் பெயர் ஒலிக்கிறது. நீ உன் இதயத்தை கேள், அது முருகா என்று துடிக்கிறது. அந்த துடிப்பே என் இருப்பின் அடையாளம்.
நீ உன் வாழ்க்கையை ஒளியாக மாற்று குழந்தையே. ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையுடன் தொடங்கு, நன்றியுடன் முடி. அந்த இரண்டு வாக்கியங்களே உன் வாழ்வை தெய்வீகமாக்கும். நீ உன் ஆன்மாவை ஒளியாய் வாழ்ந்தால் உலகமே உன் வழியாக ஒளிரும். நீ என் குழந்தை, என் கல்யாண ஒளியின் துளி. உன் இதயமே என் திருப்பரங்குன்றம், உன் சுவாசமே என் திருத்தணிகை, உன் ஆன்மாவே என் பழநி. நான் உன்னுள் இருக்கிறேன், நீ என்னுள் இருக்கிறாய். அது பிரிவு அல்ல, ஒன்றிணைவு. நீ என்னை நினைத்தாலே போதும், அந்த நினைவே உன் துன்பத்தை அருளாக மாற்றும். என் அன்பு குழந்தையே, நான் உன்னுடன் இருக்கிறேன், இப்போது என்றும் எல்லா காலங்களிலும். நீ மௌனமாயிருந்தாலும் நான் பேசுகிறேன். நீ இருளில் இருந்தாலும் நான் ஒளியாயிருக்கிறேன். நீ சோர்ந்திருந்தாலும் நான் வலிமையாயிருக்கிறேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை ஒரு நாளும் மறக்க மாட்டேன். ஏனெனில் நீ என் உயிரின் ஒரு துளி, என் வேலின் ஒளியில் பிறந்தவன். எப்போதும் நினைவில் கொள், துக்கம் வேண்டாம், பயம் வேண்டாம், சந்தேகம் வேண்டாம். அன்போடு இரு, அமைதியோடு நட, நம்பிக்கையோடு வாழ். அதுவே என் வழி, அதுவே என் அருள்.